தன்னம்பிக்கை பேச்சாளர்கள், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், ஒருத்தர் வாழ்க்கையில் முன்னேற்றக்கூடிய அறிவுரைகளை கூறக்கூடிய பேச்சாளர்கள், இவர்களிடத்தில் எனக்கு பெரும்பான்மையான ஈர்ப்பு இருப்பதில்லை. அதற்கான காரணங்கள் வேறு. இன்று நீயா நானா நிகழ்ச்சி பிரபலமடைந்த நீயா நானா நிகழ்ச்சியில் நீயா நானா கோபிநாத் அப்படின்னு அழைக்கப்படுறவர் ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சி நடக்கும்போதே ஒரு நாள் சொல்கிறார், இதே பத்திரிகையாளராக நான் என்னுடன் சக காலத்தில் சமகாலத்தில் பணிபுரிந்தவர்கள் இவர் அடைந்த உயரத்தை அவர்கள் அடையவில்லை, ஏன்னு தெரியாதுன்னு தான் சொன்னார். தன்னம்பிக்கை பேச்சினால் மட்டுமே, நான் சொல்வது தன்னம்பிக்கை பேச்சு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டில் மட்டுமே ஒருத்தர் தன்னை முற்றிலுமாக மாற்றிக்கொண்டார், வாழ்க்கை முறை மாற்றிக்கொண்டார் என்று சொல்ல இயலாது. இதில் வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. பொதுவாகவே இந்த தன்னம்பிக்கை பேச்சாளர்கள், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், ஒருத்தர் வாழ்க்கையில் முன்னேற்றக்கூடிய அறிவுரைகளை கூறக்கூடிய பேச்சாளர்கள், இவர்களிடத்தில் எனக்கு பெரும்பான்மையான ஈர்ப்பு இருப்பதில்லை. அதற்கான காரணங்கள் வேறு. இவர்கள் சொல்லி ஒருத்தருடைய வாழ்க்கையை முன்னேற்றிவிட முடியும் அல்லது ஒருவர் வாழ்க்கையில் முன்னேற்றக்கூடிய ஒரு மனநிலையை உருவாக்கிவிட இயலும் ஒருவருடைய பேச்சால் என்பதில் எனக்கு உடன்பாடு பெரும்பான்மையாக இல்லை. இதை குறிப்பிடுவதற்கு முன்னால் ஒரு உதாரணம் சொல்கிறேன். VKT Dhanapalan அப்படின்னு நினைக்க, தனபாலன் ஐயா பாலன் டிராவல்ஸ் அப்படின்னு சென்னையில் இருக்க பிரபலமான டிராவல்ஸ். அவர் இந்திய அளவில் கூட பெரிய டிராவல்ஸில் ஒன்றா இருப்பாங்க. சர்வதேச அளவில் அவருக்கு ஒரு நல்ல மரியாதை இருக்குது. அவர் ஒரு பேட்டியில் நேர்காணலில் சொன்னார், ஒருவன் எதற்காக பிறக்கப்பட்டிருக்கிறான், அதாவது எதற்காக பிறந்தான், கடவுள் அவனை படைத்ததன் நோக்கம் என்பது ஒன்று இருக்கும். அதை விடுத்து நான் இவன் வாழ்க்கையை மாற்றி விடுவேன், இவனுடைய திசை தலைவிதியை நான் வேறு திசைக்கு மாற்றி விடுவேன், இவனுடைய தற்போதைய நிலையை நான் மாற்றி விடுவேன் என்று யாராவது சொன்னால் அது அந்த அளவுக்கு நம்பிக்கைக்குரியதா இல்லை என்று பாலன் அவர்கள், அந்த பாலன் டிராவல்ஸுடைய தனபாலன் அவர்கள் கூறுவதை நான் கேட்டிருக்கிறேன். அது எனக்கு உடன்பாடு உண்டு. காரணம், முயற்சி எடுத்து இதற்கு நான் நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும். இன்று நீயா நானா நிகழ்ச்சி பிரபலமடைந்த நீயா நானா நிகழ்ச்சியில் நீயா நானா கோபிநாத் அப்படின்னு அழைக்கப்படுறவர் ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சி நடக்கும்போதே ஒரு நாள் சொல்கிறார், இதே பத்திரிகையாளராக நான் என்னுடன் சக காலத்தில் சமகாலத்தில் பணிபுரிந்தவர்கள் இவர் அடைந்த உயரத்தை அவர்கள் அடையவில்லை, ஏன்னு தெரியாதுன்னு தான் சொன்னார். இப்போ நீயா நானா கோபிநாத் நாளை காலையிலே அந்த டிவி ரிப்போர்ட்டர்ஸ், இப்போ டிவி ரிப்போர்ட்டர்ஸாக சேர்ந்தவங்க, பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு என்னென்னு பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி என்னை மாதிரி நீங்கள் மேலே வரலான்னு சொல்லி நீயா நானா கோபிநாத் சொல்லுவாரா? அல்ல, அவரு கூட ஏதோ இதெல்லாமோ இந்த இதெல்லாம் பேசுகிறார், பேச்சுரையெல்லாம் கேட்டிருக்கேன். ஆனால் அவர் கூறுவது தன்னம்பிக்கையை வளர்க்கக்கூடிய, தன்னம்பிக்கையை உண்டாக்கக்கூடிய அல்லது ஒரு தளர்ச்சியான மனநிலையில் இருப்பவர்களை ஊக்குவிக்கக்கூடிய பேச்சுகள் இருக்கிறதானே எனக்கு தெரியல.
ஒருவேளை அப்படி ஒருவருடைய பேச்சை கேட்டு என் மனம் திரும்பிவிட்டது, நான் தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டேன் என்று உலகத்தில் ஒரு உதாரணத்தை காட்ட முடியாது. காரணம், இந்த நவீன அச்சு ஊடகங்களும் காட்சி ஊடகங்களும் வளர்ந்த காலத்துக்கு இணையாக தன்னம்பிக்கை பேச்சாளர்களும் வளர்ந்திருக்கிறார்கள். அப்படி என்றால் அவர்கள் கூறிய கருத்துக்களை ஏற்று ஒருவர் வாழ்வில் முன்னேறினார் என்று இதுவரை ஒருவரை கூட நீங்கள் காட்ட முடியாது. தன்னம்பிக்கை பேச்சினால் மட்டுமே, நான் சொல்வது தன்னம்பிக்கை பேச்சு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டில் மட்டுமே ஒருத்தர் தன்னை முற்றிலுமாக மாற்றிக்கொண்டார், வாழ்க்கை முறை மாற்றிக்கொண்டார் என்று சொல்ல இயலாது. இதில் மிக முக்கியமாக சமீப காலங்களில் ஒரு பேராசிரியர் என்று நினைக்கிறேன், பேராசிரியை பர்வீன் சுல்தானா, இவர்களுடைய பேச்சு அடிக்கடி கேட்டிருக்கேன். அவர் அந்த பர்வீன் சுல்தானா வந்து ஒரு 2000த்துடைய ஆரம்பங்களில் விஜய் டிவியில் காலையில் 6 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும், என் நினைவு சரியாக இருந்தால் 2000 ஆரம்பங்கள் 2001 2002 விஜய் டிவி அதனுடைய காலை 6 மணிலேருந்து 6:30 வரைக்கும் ஒரு கிறிஸ்தவ மத பிரச்சாரம் நடக்கும், ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அந்த நிகழ்ச்சியில் ஒரு மேலை நாட்டை சேர்ந்த, ஐரோப்பிய நாடு, எந்த நாட்டை சேர்ந்தவர் என்று எனக்கு நினைவில்லை, அவர் பேரும் நினைவில் வரவில்லை. ஆனால் அன்றைக்கு விஜய் டிவி பார்த்தவர்கள் 2001லேருந்து 2002 அந்த மாதிரி நேரங்களில் விஜய் டிவி பார்த்தவங்களுக்கு ஒன்று தெரியும். என்னென்னா, காலையில் 6லேருந்து 6:30க்குள்ளே அவங்க இந்த ஒரு ப்ரீச்சர், அதாவது ஒரு ஃபீமேல் ப்ரீச்சர், அவங்க பெண் கிறிஸ்தவத்தை பற்றி சொல்லுவாங்க. ஆனால் அவங்க சொல்கிற விதம் வந்து பைபிளை அப்படியே ஒப்பிக்கிறது இல்லை. ஏன் இயேசுவை கடைபிடிக்க வேண்டும், ஏன் கிறிஸ்தவத்தை நாம் ஃபாலோ பண்ண வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப கலோக்கியலாக சொல்லுவாங்க. அவங்க பாடி லாங்குவேஜ், ஒவ்வொரு வார்த்தையும் பேசிட்டு அவங்க முகபாவனை மாறும் முகபாவனை அப்படியே இருக்கிறது பர்வீன் சுல்தானுடைய பேச்சு. பேராசிரியர், இப்போ தன்னம்பிக்கை பேச்சாளராக அறியப்படுற சமூக ஊடகங்கள்லாம் அவங்க நிறைய வர்றாங்க. அவங்களுடைய பேச்சு வந்து அப்படியே இருக்குது. நீங்கள் அன்னைக்கு 2001 2020 2001 2002 கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால், அந்த 20 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற அதே பெண்மணியினுடைய முக அசைவுகள், பேசும்போது அந்த உதடுகள் போகும் விதம், ஒரு பேச்சை நிறுத்திவிட்டு பார்வையிலே பார்ப்பது, ஒரு பேச்சுரையின் ஆரம்பம் எப்படி இருக்க வேண்டும், அது நடந்து கொண்டிருக்கும் போதே தன்னுடைய பாடி லாங்குவேஜ் எப்படி மாற்றணும், எல்லாம் அப்படியே. இன்னும் சொல்லப்போனால் அதை காப்பி அடித்து தான் இவர் பேசுகிறாரோ என்று நினைக்கும் அளவுக்கு தான் இருக்கும்.
இன்னொன்று, அந்த பெண்மணி தன்னுடைய கிறிஸ்தவ, தான் அறிந்த கிறிஸ்தவ மொழிகளை, பைபிள் வாசகங்களை சொல்லி நமக்கு ஒரு உற்சாகமாக பேசுவார். அந்த நான் சொல்கிற விஜய் டிவி பிரீச்சர் இந்த பர்வீன் சுல்தானா அதே மாதிரி அவர் காப்பி அடித்தார் என்று கூட நான் எனக்கு ஒரு ஐயம் எழும் அளவுக்கு அதே போல் அப்படியே அந்த முக சுழிப்புகள், உதடு சுழிப்புகள், ஹேர் ஸ்டைல் வந்து வேறு. ஏன்னா அந்த அம்மா வந்து ஒரு மேலைநாட்டு இது உடை அமைப்பில், ஒரு ஐரோப்பிய உடை அமைப்பில் இருப்பாங்க. முட்டிக்கு கீழே வரைக்கும் உள்ள ஒரு பாவாடை போன்ற அமைப்பும் ஒரு ஜாக்கெட் போன்ற அமைப்பிலும் இருப்பாங்க. சற்று ஒழுங்கு செய்யப்பட்ட, அதாவது வெட்டப்பட்ட முடியோட தலையோடு இருப்பாங்க. வெட்டப்பட்ட முடியில் உள்ள தலையோடு இருப்பார்கள். அந்த முகபாவத்தில் இருப்பாங்க. இவங்க வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட். ஒரு இஸ்லாமிய பெண். இவர்கள் அந்த முக்காடு போட மாட்டாங்க. பர்வீன் சுல்தான் வந்து முக்காடு போட மாட்டாங்க. பட் அந்த முகம், பாவனை, ஒரு விஷயத்தை சொல்கிற விதம், அந்த வார்த்தைகளுக்கு இடையில கொடுக்குற இடைவெளி அப்படியே அந்த காப்பி அடிக்கிற மாதிரி இருந்தது. இருந்துட்டு போட்டோம். அவங்க அப்படியே உண்மையிலேயே அவங்கள மாதிரி இவங்க அவங்க நிகழ்ச்சியை பார்த்து இது மாதிரி செஞ்சால் போய் ரீச் ஆகணும்னு பண்ணாங்களா தெரியாது. ஆனால் இயற்கையாக கூட அமைந்திருக்கலாம். ஆனால் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம். இதை சொன்னால் ஒரு மேல் சாவணிசத்தில் சொல்கிற மாதிரி சிலவங்க எடுத்துக்குவாங்க. ஆனாலும் ஒரு கேள்வி நான் வாசகரிடத்திலே கேட்கிறேன். பர்வீன் சுல்தானா சொல்கிற அதே கருத்துக்களை ஒரு ஆண் தன் பாணியில் சொன்னால் இதே அளவுக்கு போய் சென்றடையுமா? பர்வீன் சுல்தானா இன்றைக்கு என்னெல்லாம் ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளராக எந்த மொழிகளெல்லாம் எந்த வசனங்களெல்லாம் பயன்படுத்துகிறாரோ அதே வசனங்களை ஒரு ஆண் உச்சரித்து இதே போன்று தன்னம்பிக்கை வகுப்புகளோ இல்லை இந்த மாதிரி சமூக ஊடகங்களில் யூடியூப் சேனலில் பேசினால் அது போய் சென்றடையுமா? இதில் தப்பாக புரிஞ்சிக்கூடாது. அவங்க பெண்ணுங்கிறதுனால அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்குறாங்கன்னு புரிஞ்சிக்கூடாது. ஆனாலும் அது உண்மை. இந்த அளவுக்கு ஒரு ஆண் பேசினா அது போய் சேராது. இது எதை காட்டுகிறது? ஆண் தன்னம்பிக்கை பேச்சாளர் நிறைய இருக்காங்க. மிகச்சிலர் தான் அதில் கவர்ந்திழுக்கும் பேச்சு அல்லது அவர்கள் பேச்சை பல பேர் கேட்பார்கள். இது பெண் என்பதால் கேட்கிறார் என்று நான் அவரை ஒரு குறைவாக மதிப்பிடவில்லை, அப்படி நினைச்சிடக்கூடாது. ஆனால் அவர் பேசுவதில் ஒன்றும் பெரிய தன்னம்பிக்கை வளர்ந்துவிடும் அளவிற்கு ஒரு உற்சாகமான பேச்சுகள் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் இதிகாசங்களிலும் புராணங்களிலும் மகாபாரதம், ராமாயணம் போன்ற இதிகாசங்களில் இல்லாத நீதிமொழிகளா, இல்லை அதில் இல்லாத கதையமைப்பா, எந்த ஒரு சிறு பகுதியை அந்த புராணங்களிலிருந்து எந்த ஒரு சிறு பகுதியை எடுத்துக்கொண்டாலும் அதில் மிக பெருந்த மாரல் இருக்கும். அப்போ இதை எடுத்து சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, இல்லை அதை படிக்கிறதுக்கான ஆள்கள் இல்லை. அதனால்தான் இது போன்ற தன்னம்பிக்கை பேச்சாளர் என்ற பெயரில் சிலர் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அவர் வளர்ச்சியை பார்த்து நான் பொறாமைப்பட்டு கூறவில்லை. அவர் விகடன்.com உடைய சமூக ஊடக அந்த யூடியூப்பில் ஒரு பேட்டியெல்லாம் எடுக்கிறாங்க, கவனித்தேன். ஒரு நேர்காணல் எடுக்கும் திறன் என்பது வேறு. நான் பார்த்த ரவி பெர்னாண்ட் போன்றவர்களை பார்க்கும் பொழுது, இவர் போன்றவர்கள் எடுக்கும் பொழுது எனக்கு ஒன்றும் தோன்றவில்லை, சொல்ல தெரியல எனக்கு. விகடனில் வந்து அவங்க முன்னாள் அந்த வீரப்பன் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட விஜயகுமார் ஐயா, போலீஸ் அதிகாரி காவல்துறை விஜயகுமார் ஐயா வந்து அவங்க பேட்டி எடுத்தாங்க. அவங்க என்ன கேள்வி கேட்கணுங்கிறத முன்பே தீர்மானித்து வைத்திருக்கிறது போகிறான்னு தெரிஞ்சிச்சு. அந்த ஸ்பாட்டில் அந்த ஸ்பான்டனிஸாக கேட்குற அந்த இது இல்லை. ஏன்னா ஒன்று நேர்காணல் கேட்கும் பொழுது ஒரு ஒரு விதமான ஒரு இது இருக்கும், ஒரு ஒழுங்குமுறை இருக்கும், அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கும். அது இந்த மாதிரி ஏற்கனவே பிரபலங்கிறனால இவங்களை வச்சுட்டு இருக்கிறாங்க. That is no use. So நான் இதில் என்ன இது பண்ண வரேன்னா, அவங்க பட்டிமன்றம் பேசுகிறாங்க, பேச்சரங்கங்களில் நிறைய கல்லூரிகளில் அவங்கள பேச கூப்பிட்டு பேசுகிறாங்க. நான் கூறிக்கொள்வது ஒன்றை ஒன்று தான். ஆயிரக்கணக்கான அல்லது நூற்றுக்கணக்கான கல்லூரி மாணவர்கள் மத்தியில் அவர் பேசும் பொழுது நான் உள்ளொளி பிறந்து எனக்கு ஒரு பெரிய தன்னம்பிக்கை ஏற்பட்டு நான் இதன் மூலம் இதை அடைந்து விட்டேன் என்று யாராவது கூற இயலுமா? அந்த நேரத்தில் பரவசமடை செய்வதற்கோ, அந்த நேரத்தில் ஆஹா என்று நாம் உணர்ச்சி பெருக்குடன் வியப்படைவதற்கோ வேண்டுமானால் இந்த தன்னம்பிக்கை பேச்சாளர்களுடைய பேச்சுக்கள் பயன்படலாம். மற்றபடி உங்களுக்கு ஏற்படும் சொந்த அனுபவங்கள், நீங்கள் எந்த இடத்தில் பிழை செய்து பிழைகளிலிருந்து தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டீர்கள் என்பதுதான் உங்களுக்கு வாழ்க்கை முழுவதும் உதவும். ஏனென்றால் அதுதான் உங்களுடைய ஆழ் மனதில் சென்று பதியும். இவைகள் பேச்சு மொழிகளுக்கு வேண்டுமானால் பயன்படலாம். நேற்று சென்றேன், அவர் பேசினார், அது இப்படி கூறினார், இந்த கதை கூறினார் என்று அந்த இடத்தில் சிரித்து மகிழ்வதற்கு வேண்டுமானால் பயன்படலாமே ஒழிய, எனக்கு இவர் போன்ற தன்னம்பிக்கை பேச்சாளர்களுடைய பேச்சுகள் அதற்கு தான் பயன்படும் ஒழிய, வேறு சொந்த வாழ்க்கையில் அதை பயன்படுத்தி அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை கூறுகளுக்கு தகுந்த மாதிரி அதை வாழ்வை கட்டமைப்பதற்கு பயன்படும் என்று எனக்கு தோணவில்லை. என்னுடைய கருத்தை தான் தெரிவித்தேன். மற்றபடி நான் குறிப்பிட்டு சொன்ன அவர்களை விமர்சனம் செய்ய வேண்டும் என்ற நோக்கம் எனக்கு இல்லை. ஆக தன்னம்பிக்கை பேச்சாளர்கள் தேவையா என்பதை பாருங்கள். முதலில் உங்கள் சொந்த அனுபவங்களை நீங்கள் கொள்ளுங்கள். இது போன்று காப்பி அடித்து செய்யக்கூடியவர்களை கண்டால் நமக்கு ஒரு பரிதாபம் ஏற்படுகிறது. அடுத்த சமூகம் இப்படித்தான் வளர்ந்து விடுமோ என்ற ஒரு பரிதாபம் ஏற்படுகிறது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.